ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமானின் பாதத்தை சட்டென தொட்டுவிடு. வரும் வெள்ளிக்கிழமைக்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என் செல்லமே. என்னுடைய பாதத்தை தொட்ட நேரத்தில் உன் பாவங்கள் நீங்கி நீயும் நல்லதொரு வாழ்வாய். நிச்சயமாக உன் கர்ம வினைகளை போக்கவும் மகிழ்ச்சியான எதிர்காலத்துக்காகவும் ஒரு சிலவற்றை நான் கூறுகிறேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேள். அதை பின்பற்றி நடந்து கொண்டால் உனக்கான விரோதங்களையும் வீண் வார்த்தைகளையும் நீ தவிர்த்து விடலாம். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? யாரிடமும் பகைமை காட்டாதே, பகைமையை பாராட்டாதே, யாரையும் எதிரியாகவும் நினைக்காதே. உன்னால் முடிந்த நன்மையை நீ எப்போதும் பிறருக்கு செய்து வா. நிச்சயம் அதுவே உன்னை இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து காப்பாற்றும். என் நன்மை எப்போதும் நன்மை நல்லதைத்தான் செய்யும். தர்மம் தலை காக்கும். நீ விதைக்கும் ஒவ்வொரு நல்ல செயலும் விருட்சமாகி உன்னை உயர்விக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் கர்ம வினைகளை மிகவும் போக்கிவிடும், நீக்கிவிடும். அது எதனால் தெரியுமா? நீ செய்யும் நல்ல செயல்களால். நீ ஒரு மடங்கு உதவி செய்தால் உனக்கு நூறு மடங்கு பலனை கொடுப்பேன் நிச்சயமாக. அதில் எந்த ஒரு விதமும் மாற்றம் இல்லை. எப்போதும் உன் முகத்தில் சிரிப்பு இருக்க மட் சிரிப்பு மட்டுமே இருக்க வேண்டும் என் செல்லமே. கவலைப்படாதே, நான் உன்னை பாதுகாத்துக் கொள்கிறேன். யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் செல்ல குழந்தையான உன்னை ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பெற்ற பிள்ளையை யாராவது மறப்பார்களா? உன்னை பாதுகாப்பதை விட வேறு வேலை எனக்கு இல்லை. உன் அன்பிற்காக நானும் நான் ஏங்கி தவிக்கிறேன். பின் ஏன் உன் மனதில் இவ்வளவு குழப்பங்கள்? உன் எண்ணங்கள் அனைத்தும் நான் நிச்சயமாக அறிவேன். அதே போலத்தான் உன் மனம் எப்பொழுதும் ஓய்வில்லாமல் நீ எதையாவது யோசித்து கொண்டேதானே இருக்கிறாய். எதற்காக இத்தனை சுமைகளை சிந்தனைகளை உன் தலையில் ஏற்றுக்கொள்கிறாய்? புலம்புகிறாய், எல்லோரும் ஏன் என்னை மட்டும் காயப்படுத்துகிறார்கள் என்று. முருகா, மற்றவர்கள் செய்யும் தவறும் துரோகமும் ஏன் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை? அவர்கள் ஏன் என்னை குற்றவாளியாகவே பார்க்கிறார்கள்? அவர்களுக்கு உண்மைகள் தெரியவில்லையா என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். கவலைப்படாதே, உண்மைகள் எப்போதும் மெதுவாகத்தான் வெளியே வரும். சில உண்மைகளையும் வார்த்தைகளில் கூற கூறி புரிய வைக்க முடிய வைத்து விடலாம். ஆனால் சில உண்மைகளையோ அனுபவம்தான் கற்றுத்தரும். உண்மைகளை நெடுங்காலம் மறைக்க முடியாது. நீ எப்போதும் மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய், அவர்களுக்காக வருந்து பிரார்த்தனை செய், தவறில்லை. ஆனால் மற்றவர்களுக்காகவே வாழாதே. உன் வாழ்க்கையை மட்டும் யோசி, நேசி. உன் வாழ்க்கையை நீ மட்டும்தானே வாழ முடியும். செய்த வினைகளுக்கான கர்மாவை இறைவன் பார்த்து கொள்வார். நீ உனக்கான கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு என் செல்லமே. இதோ என்னுடைய பாதத்தை தொட்ட நேரத்தில் வரும் வெள்ளிக்கிழமைக்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். உனக்கென்று இடப்பட்ட கட்டளை அதுவோ அதுவோதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து வந்து போனதையே நினைத்து கொண்டே இருக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? முடிந்ததை முடிந்தவையாகவே இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானது. உனக்கான மகிழ்ச்சியை பல காத்திருக்கிறது. ஆகவே நீ எப்போதும் நீ மகிழ்ச்சியோடு தான் இருக்கப் போகிறாய். அன்பு, பண்பு, அறிவு இவையெல்லாம் நிறைந்துதான் வாழப்போகிறாய். தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடக்க துவங்கப் போகிறது. ஆம் செல்லமே, முருகா, எனக்காவது ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்திட மாட்டீர்களா என்றுதானே என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். தினமும் முருகா முருகா என்று என் முகத்தை பார்த்து ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய் தானே. இதோ உன் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ இந்த முருகப்பெருமான் வந்து விட்டேன். கவலைப்படாத என் செல்லமே. நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். எல்லோருக்கும் தேவைகள் என்பது மாறிக்கொண்டேதானே இருக்கும். முதலில் அந்த நிலையை சமப்படுத்தி சென்றால்தான் உன்னால் அப்பொழுது எதிர் அப்பொழுதுதான் எதிர்பாராமல் வரும் கஷ்டங்களையும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்பு. அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. என் சொல்படி கேட்டு நடந்தால் உனக்கு வருவதெல்லாம் இனி வசந்த காலங்கள்தான். இதோ எப்பொழுது என் கரத்தை கைப்பிடித்து நீ என்னை முருகா முருகா என்று என்னை பாதத்தை நீ சரணடைந்தாயோ, நிச்சயமாக நான் உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன். இந்த உலகில் என்னை விட உனக்கு உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் உனக்கு சில பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன்.
என் செல்லப்பிள்ளை, நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறு செய்தேன். கவலைப்படாதே. உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே ஆனந்தம் மகிழ்ச்சி எல்லாம் வருகிறது. அதனால் உனது கோரிக்கைகளை எல்லாம் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்து கொள்ளத்தான் இதோ இந்த மாதிரியான சில நல்லதொரு சொற்களை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் சொல்படி கேட்டு நடந்தால் நிச்சயமாக நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய் என் செல்லமே. கவலைப்படாதே. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நிச்சயமாக உன்னை புன் உன்னை இந்த முருகப்பெருமான் பின் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருப்பேன். ஆகவே நீ அழுது அழுதாலும் சிரித்தாலும் என்னை திட்டினாலும் உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தானே நான் செய்வேன். ஏனென்றால் நான் உன் தாய். ஒரு தாய்க்கு மட்டுமே தெரியும் தன் குழந்தைக்கு எது நல்லது என்று கெட்டது என்று. முதலில் ஒன்றை புரிந்து கொள். இந்த உலகத்தின் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனு அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு என் செல்லமே. இந்த நிலை என்பதை அறிந்து வாழ கற்றுக்கொள். இக்கரைக்கு அக்கறை பச்சையாகத்தான் தெரியும். ஆனால் அருகில் சென்றால்தான் உண்மை தெரியும். அதுபோல் நீ நினைக்கும் சில விஷயங்களும் நான் உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. கவலைப்படாதே. உனக்கு எது நல்லதோ அது நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நடத்தி நிச்சயமாக நடத்தி தருவேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.